மதம் கடந்த நட்பு, வாயைக் கட்டி பூஜை, அதிசயங்களின் புகலிடம் திருப்புவனம் ஆதி கோரக்கநாதர் சித்தர் பீடத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் ஆன்மீக அதிசயங்களுக்கு மத நல்லிணக்கத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது தான் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அமைந்துள்ள ஆதி கோரக்கநாதர் கோவில். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வியக்க வைக்கக்கூடிய தகவல்கள் வந்து இருக்கிறது, அதை பார்க்கலாம். வாயை கட்டி கொண்டு பூஜையா. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமான மற்றது ஆச்சரியமான பூஜை முறை கடைபிடிக்கப்படுகிறது. இங்குள்ள சித்தரின் ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்தது என்றதால அந்த தூய்மையை வந்து காக்கவும் சித்தர்களின் நிஷ்டை கலைந்து விடக்கூடாது என்பதற்காகவும் அர்ச்சகர்கள் தங்கள் வாயை வந்து துணியால் கட்டி கொண்டும் மௌனமாக பூசைகளை வந்து செய்கிறார்கள். பட்டாணி ராவுதருக்கு தனி சந்நிதியாம். அதாவது பார்த்தீங்கன்னா சித்தர் கோரக்கநாதரின் மீது மிகுந்த பக்தி கொண்டு அவருக்கு வந்து பணிவிடை செய்தவர் தான் பட்டாணி ராவுத்தர். இவர்களது மதம் கடந்த நட்பை போற்றும் வகையில கோவில் வளாகத்திலேயே பட்டாணி ராவுத்தருக்கு தனி சந்நிதி வந்து இருக்கிறது. இந்துக்கள் மற்றது முஸ்லீம்கள் என இரு மதத்தினரும் வந்து வணங்கக்கூடிய ஒரு மத நல்லிணக்க தலமாக இது இருக்கிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் தரக்கூடிய பட்டாணி பெயர்கள். இங்கு வந்து வேண்டிக் கொண்டாலே குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படி வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாணி ராவுத்தரின் நினைவாக இன்றும் இந்த பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் உட்பட பட்டாணி ராவுத்தர் போன்ற பெயர்களை வந்து சூட்டி மகிழ்றாங்களாம். நூற்றி முப்பது வருட பழமையான புளிய மரம் இருக்கிறது. இந்த கோவில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள பழமையான புளிய மரத்தின் அடியில் அமர்ந்து தான் கோரக்கநாதரும் பட்டாணி ராவுத்தரும் வந்து தவம் செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா காசியை விட வீசும் அதிகம் என்று போற்றப்படும் திருப்புவனத்தில் மதம் கடந்து அருள் பாலிக்கும் இந்த சித்தர் பீடத்தை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்கணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.